அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வட தமிழகத்தில் வெற்றி யாருக்கு? திமுக 5, இழுபறி 2, அதிமுக பிஜேபி 0. வட தமிழகத்தில் தலைநகரான சென்னை நீங்களாக, அதாவது வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை நீங்களாக காஞ்சிபுரம், திருவள்ளுவர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் உள்ளடக்கிய பகுதியில் வெற்றி பெறப்போவது யார் என்பதை இந்த தொடரில் நாம் காண உள்ளோம். வட தமிழகத்தில் மொத்தம் 7 தொகுதிகள் உள்ளன. அவை திருவள்ளுவர் தனி தொகுதி, காஞ்சிபுரம் தனி தொகுதி, அரக்கோணம், திருவில்லிபுத்தூர், ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர் போன்ற தொகுதிகள் ஆகும். இந்த 7 தொகுதிகளில் திமுக 5 தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது, 2 தொகுதிகளில் இழுபறி நிலவுகிறது. இந்த இரு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ள தொகுதிகளாக பார்க்கப்படுகிறது. திருவள்ளுவர் தனி தொகுதி. திருவள்ளுவர் தனி தொகுதியை திமுக congress கட்சிக்கு ஒதுக்கி இருந்தது. congress கட்சியின் சார்பில் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிட்டார்கள். அதிமுகவானது இத்தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் நல்லதம்பி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால கணபதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் போட்டியிட்டார்கள். திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 20,58,098 பேர். பெண் வாக்காளர்கள் 10,46,775. பெண் வாக்காளர்கள் 10,10,968. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 375. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் வசிக்கிறார்கள். திருவள்ளுவர் தொகுதியை பொறுத்தவரையிலும் கடந்த 2 முறையாக congress கட்சியே வெற்றி பெற்று வந்துள்ளது. இந்த முறையும் அங்கு congress கட்சியே வெற்றி பெறும். காஞ்சிபுரம் தனி தொகுதி. திமுகவின் சார்பில் செல்வம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராஜசேகர் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 17,32,946 பேர். பெண் வாக்காளர்கள் 8,86,636. ஆண் வாக்காளர்கள் 8,46,016. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 294. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதிமுகவும் இங்கு கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு மிகப்பெரிய போட்டியை திமுகவிற்கு ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் இத்தொகுதியில் இழுபறி நிலவுகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஜெகத்ரட்சகன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் விஜயன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர் கே. பாலு அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,53,989. பெண் வாக்காளர்கள் 7,97,632. ஆண் வாக்காளர்கள் 7,56,194. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 163. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், முதலியார்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள், செங்குந்த முதலியார்கள் வசிக்கின்றார்கள். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் என்று அக்கட்சியினரால் கூறப்பட்டு வந்தாலும் திமுகவின் ஜெகத்ரட்சகன் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள். திருபெரம்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொருளாளரான திரு tr.paalu அவர்களும், அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் வேணுகோபால் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவிச்சந்திரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 23,58,523. பெண் வாக்காளர்கள் 11,88,754. ஆண் வாக்காளர்கள் 11,69,344. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 428. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், முதலியார்கள், இஸ்லாமியர்கள், நாடார்கள், நாயுடுகள் வசிக்கின்றார்கள். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியே தமிழகத்தின் மிகப்பெரிய தொகுதியாகும். இங்கு திமுகவின் tr.paalu அவர்களே வெற்றி பெறுவார்கள். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாக்கியலட்சுமி அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 14,90,440. பெண் வாக்காளர்கள் 7,58,507.
ஆண் வாக்காளர்கள் 7,31,824, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 109. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், துளுவ வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், செங்குந்த முதலியார்கள், நாயுடுகள் வசிக்கின்றார்கள். ஆரணி தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும். இங்கு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் என அக்கட்சியினரால் தொடர்ந்து கூறப்பட்டு வந்தாலும் கூட திமுகவே இத்தொகுதியில் வெற்றி பெறும். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் CN Annadurai அவர்களும், அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அஸ்வத்தாமன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரமேஷ் பாபு அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,21,787. பெண் வாக்காளர்கள் 7,72,669. ஆண் வாக்காளர்கள் 7,49,000. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 118. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், துளுவ வேளாளர்கள், நாயுடுகள், செங்குந்த முதலியார்கள், யாதவர்கள் வசிக்கின்றார்கள். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியை திமுகவே கைப்பற்றும். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான கதிர் ஆனந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசுபதி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவரான AC Shanmugam அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ் ஆனந்த் அவர்களும் போட்டியிட்டுள்ளார்கள். இத்தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,09,964. பெண் வாக்காளர்கள் 7,77,922. ஆண் வாக்காளர்கள் 7,31,831. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 211. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களை தொடர்ந்து கணிசமாக பறையர்கள், இஸ்லாமியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள் வசிக்கிறார்கள். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை திமுக வெற்றி பெறும். கதிர் ஆனந்த் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டாலும் AC Shanmugam அவர்கள் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே தற்பொழுதைய நிலையில் இங்கு இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. நன்றி.